நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் அவரோட ஜனநாயக கடமையை நிறைவேற்றிட்டாங்க. சென்னையில் இருக்கிற ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் தலைவர் Rajinikanth அவர்கள் அவருடைய வாக்கை செலுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு சூப்பரான தத்துவமும் சொல்லியிருக்காங்க. அதாவது வாக்குரிமை உள்ள அனைவரும் கட்டாயம் ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு மரியாதை, கௌரவம். ஓட்டு போடலை அப்படின்னு சொன்னோம்னா அதில் நமக்கு மரியாதையும் இல்லை, கௌரவமும் இல்லை அப்படின்ட்டு தலைவர் Rajinikanth அவர்கள் ஒரு சூப்பரான தத்துவத்துடன்
வாக்குரிமை இருக்கிறவங்க அனைவருமே கட்டாயம் வந்து ஓட்டு போடணும். ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு மரியாதை, ஒரு கௌரவம். நான் ஓட்டு போடல அப்படின்னு சொல்கிறதுல மரியாதையும் இல்லை, கௌரவம் இல்லை.
வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஓட்டு போடுங்க. ஏன்னா ஓட்டு போடுறது நம்மளோட கடமை, நம்மளோட உரிமை. அதை தான் தலைவர் Rajinikanth அவர்களும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஓட்டு போட்டுட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.